ஈரோடு மாவட்டத்தில் நடிகர் விஜய் தலைமையிலான Tamilaga Vettri Kazhagaத்தின் பொதுக்கூட்டத்தை விஜயபுரி அம்மன் கோயில் சொந்த நிலத்தில் நடத்துவதற்கு அனுமதி மறுக்கக் கோரி கோயில் செயல் அலுவலர் தனலட்சுமி மாவட்ட ஆட்சியருக்கும் காவல் கண்காணிப்பாளருக்கும் மனு அளிக்கப்பட்டது. இந்த கூட்டம் விஜயபுரி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான பத்தொன்பது ஏக்கர் நிலத்தில் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. மேலும் இந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. டிவிகேவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே இதே செங்கோட்டையன் டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே உள்ள பத்தொன்பது ஏக்கர் கோயில் நிலத்தில் பெரிய அளவிலான பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்காக மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி கோரியிருந்தார். கோயில் செயல் அலுவலர் தனலட்சுமி மாவட்ட ஆட்சியருக்கும் காவல் கண்காணிப்பாளருக்கும் கடிதம் எழுதி கூட்டத்தை நடத்துவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை ஆணையரிடம் முதலில் அனுமதி பெற வேண்டும் என வலியுறுத்தினார். இதையடுத்து மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் செங்கோட்டையனுக்கு எண்பத்தி நான்கு கடுமையான பாதுகாப்பு நிபந்தனைகளை விதித்தன. அவற்றை முழுமையாக பூர்த்தி செய்து பின்னரே நிகழ்ச்சியை நடத்த அனுமதி வழங்கப்படும் என தெளிவாக தெரிவித்தன. முதலில் ஈரோடு பெருந்துறை சாலையில் உள்ள பாவலத்தம்பாளையம் அருகே கோரப்பட்ட ஏழு ஏக்கர் இடம் எதிர்பார்க்கப்பட்ட பெரிய கூட்டத்திற்கு போதுமான இடமாக இல்லை என கூறி காவல்துறை அனுமதியை மறுத்தது. சுமார் எழுபது ஆயிரம் பேர் பங்கேற்பது என எதிர்பார்க்கப்பட்டதால் அந்த ஏழு ஏக்கர் இடம் பெரிய கூட்டத்திற்கு பொருத்தமற்றது என காவல் கண்காணிப்பாளர் ஏ சுஜாதா தடத்தை ஆய்வு செய்து உறுதிப்படுத்தி அறிக்கை அளித்தார். இதனையடுத்து Tamilaga Vettri Kazhagam பெருந்துறை அருகே உள்ள வேறொரு புதிய இடத்திற்காக மாற்றி மீண்டும் அனுமதி கோரி விரிவான விண்ணப்பத்தை சமர்ப்பித்தது. இறுதியாக டிசம்பர் பதினெட்டு அன்று விஜயமங்கலத்தில் கூட்டத்தை நடத்த அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் எண்பத்தி நான்கு பாதுகாப்பு மற்றும் நெரிசல் மேலாண்மை நிபந்தனைகளுக்கு கண்டிப்பாக உட்பட்டு மட்டுமே. இந்த கடுமையான வழிகாட்டுதல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பரில் கரூர் பேரணியில் ஏற்பட்ட மோசமான கூட்ட நெரிசல் சம்பவத்தை தொடர்ந்து வந்தன. அந்த சம்பவத்தில் நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்தனர் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். விஜயமங்கலத்தில் பதினாறு ஏக்கர் கோயில் நிலத்தில் கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. அதற்காக கோயில் நிலத்திற்கு ஐம்பது ஆயிரம் ரூபாய் வாடகை மற்றும் கூடுதலாக ஐம்பது ஆயிரம் ரூபாய் பாதுகாப்பு வைப்புத்தொகை செலுத்தும்படி அதிகாரிகள் உத்தரவிட்டனர். கூட்ட நெரிசல் மேலாண்மை, அவசர மருத்துவ ஏற்பாடுகள், கட்டுப்பாடற்ற பொதுக்கூட்டங்களுக்கு தடைகள் உள்ளிட்ட பல்வேறு கடுமையான நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டன. கரூர் சம்பவத்தின் பாடங்களை அடிப்படையாக கொண்டு இதை முழுமையாக நிறைவேற்ற Tamilaga Vettri Kazhagam கூட்டத்திற்கான விரிவான பாதுகாப்பு மற்றும் தளவாட திட்டங்களை தயாரித்து சமர்ப்பித்தது.
அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியவாறு. அதில் நாற்பது சிசிடிவி கேமராக்கள் நிறுவல், அவசர தொடர்புக்கு நாற்பது வாக்கிடாக்கிகள், இருபத்தி நான்கு ஆம்புலன்ஸ்கள், எழுபத்தி இரண்டு மருத்துவர்கள் மற்றும் நூற்று இருபது செவிலியர்கள் ஆகியோர் ஏற்பாடு செய்யப்பட்டன. பாதுகாப்பை உறுதி செய்ய குடிநீர் விநியோகத்திற்காக இருபது பெரிய தொட்டிகளில் நீர் சேமிக்கப்பட்டு பாட்டில்களில் பாதுகாப்பாக விநியோகிக்கப்பட்டது. மேலும் இருபது இடங்களில் தரமான கழிப்பறை வசதிகளும் உருவாக்கப்பட்டன. பங்கேற்பாளர்களின் வாகனங்களுக்கான நிறுத்துமிட வசதிகளும் சிறப்பாக உருவாக்கப்பட்டன. குறிப்பாக இருசக்கர வாகனங்களுக்காக தனியாக இருபது ஏக்கர் பரப்பளவு ஒதுக்கப்பட்டது. முழு கூட்ட நெரிசல் மற்றும் போக்குவரத்து மேலாண்மைக்காக சுமார் ஒரு ஆயிரம் எண்ணூறு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். ஒழுங்கை உறுதி செய்ய. அதே சமயம் கோயில் நிலங்களுக்கு எதிராக பாதகமான உடைமை சட்டத்தை பயன்படுத்த முடியாது என்று சென்னை உயர் நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்துள்ளது. தமிழகத்தில் கோயில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பல சம்பவங்கள் ஏற்பட்டுள்ளன. இதை எதிர்கொள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து கோயில் நிலங்களையும் மீட்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கரூர் சோக சம்பவத்திற்கு பிறகு விஜயின் மக்களை சந்திக்கும் மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணம் மீண்டும் தொடங்கியது. டிசம்பர் பதினெட்டு அன்று விஜய் தனது பிரச்சார பேருந்தின் மேற்கூரையில் இருந்து பெரிய கூட்டத்திடம் உரையாற்றினார். அவர் சுயநல சக்திகளின் அவதூறு பிரச்சாரத்தை கடுமையாக கண்டித்தார். இந்த நிகழ்வு அரசியல் மற்றும் சமூக ரீதியாக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது.